Hi friends, welcome to sweet home kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா ஒரு சைவ மட்டன் கறி அப்படின்னு கூட சொல்லிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பலாக்காய் கூட்டு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதாவது ஒரு மட்டன் சாப்பிட்டா எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், மட்டனில் gravy பண்ணால் அது வந்து எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த பலாக்காய் கறி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா குட்டியாக நமக்கு வந்து பிரியாணி பண்ணுறதுக்கு gravy பண்ணுறதுக்குன்னே தனியாக பலாக்காய் வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பச்சையாக வந்து சாப்பிட முடியாது. இந்த மாதிரி தோலை கட் பண்ணோன்னே வெள்ளையாக வந்து பால் மாதிரி வரும். இது வந்து நம்ம கையில் எண்ணெய் போட்டுட்டு கட் பண்ணாலும் சரி, நான் அந்த பாலை வந்து பார்த்திங்கன்னா பைப்பை திறந்து விட்டு அலசி விட்டுட்டு நல்லா தோலை சீச்சு சீச்சு திரும்ப பால் வரும் பாருங்கள். அப்போ நல்லா அலசி விட்டுட்டு இந்த மாதிரி எல்லா தோலையும் எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணிட்டேன். இது வந்து கட் பண்ண கட் பண்ண பார்த்திங்கன்னா கருப்பாக தான் ஆகும் நமக்கு. அதனால் நல்லா தண்ணியில் போட்டுட்டு உப்பு லைட்டாக சேர்த்துருங்க. சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும் நமக்கு. வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பலாக்காய் கூட்டு நான் எதிர்பார்த்ததை விட ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ வந்து பாத்திரத்தை காய வச்சுக்கோங்க, எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கிராம்பு, பட்டை இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். அதே போல் சோம்பு தாளிக்கிறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிட்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் வதக்குங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகா இது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா எண்ணெயிலே நீங்கள் வந்து சேர்த்துருங்க. இப்போ இது வந்து நல்லா வந்து வதங்கிடணும். இந்த பெரிய வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு ரொம்ப சேர்க்க வேணாம். ஒரு பூண்டு, ஒரு சின்ன பல் அந்த இஞ்சி அதை சேர்த்து தட்டி போட்டுட்டு தக்காளி மட்டும் கொஞ்சம் புளிப்பான தக்காளியாக நல்ல பழுத்த தக்காளியாக நீங்கள் இதை வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 தக்காளி சேர்த்துக்கிட்டேன். நம்ம காய் வந்து எத்தனை எடுத்துருக்கிறோமோ அதுக்கு தகுந்த போல் தான். நம்ம சின்ன காய் தான் எடுத்திருக்கோம், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் தக்காளிலாம் நம்ம வந்து சேர்த்துக்கணும். இப்போ இது ரெண்டும் நல்லா வந்து வதங்கிடணும். இப்போ நம்ம வந்து அலசிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற பலாக்காயை இதில் நீங்கள் வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு வேணும்னா சேர்த்துக்கோங்க. இதுக்கு என்னென்ன மசாலா நான் சேர்த்தேன் அப்படின்னா கரம் மசாலா, வெறும் மிளகாத்தூள், நம்ம வீட்டில் மிளகாத்தூள் சாம்பார் தூள் அரைச்சி வச்சுருப்போம் பாருங்கள், அது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கரம் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வீட்டு சாம்பார் தூள் குழம்பு தூள் இருக்குல்ல, அது ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கொதிக்க விட்டுருங்க. பலாக்காய் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொதித்து சிம்மில் வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா வெந்துடும். சாப்பிடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மட்டன் டேஸ்ட்டு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த பலாக்காய் கறி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸ்வீட் ஹோம் கிச்சன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாரோடையும் ஷேர் பண்ணுங்கள். சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எதுக்காக இருந்தாலும் இந்த பலாக்காய் gravy ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்களா? கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஸ்வீட் ஹோம் கிச்சனில் வர எல்லா வீடியோவையும் தொடர்ந்து பாருங்கள். சூப்பரான பலாக்காய் gravy ரெடி. Thank you.